இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் tamilstock, நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி தம்ப்நெயிலுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு ஒரு Mentor தேவையா தேவையில்லையா? இப்போ தமிழ் ஸ்டாக்கில் சுந்தர் ப்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்காரு snipertheoryங்கிற கான்செப்ட். நான் என்னால் அதை ப்ராஃபிட் பண்ண முடியுது. பட் இருந்து எனக்கு Mentor வேணுமா வேண்டாமா? அப்படி Mentor வேணும்னா அந்த மெண்டாரை செலக்ட் பண்ணிட்டு நான் என்னெல்லாம் பண்ணணும் இப்படிங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் வீடியோ நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்க்கெட்டுக்கான pre chart and post market அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Mentor ஏன் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ Mentor அப்படிங்கிறவங்க யார்? தமிழில் வழிகாட்டி. உங்களுக்கு ஒரு பாதையை ரூட் போட்டு கொடுக்கணும் இல்லையா? அந்த பாதைங்கிறது உங்களை சக்ஸஸை கொண்டு போகணும், அதுக்கு தான் பாதை வேணும் இல்லையா? போகிற போக்கில் பக்கத்து இருக்க வழிகாட்டுறவங்க வந்து Mentor கிடையாது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள் வேணும். அவங்க தான் சிறந்த ஒரு வழிகாட்டி இருக்க முடியும். அப்போ அந்த சிறந்த வழிகாட்டிக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஃபீல்டு எடுக்கிறீங்களோ அந்த ஃபீல்டில் அவங்க வந்து ஒரு மாஸ்டராக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து Trading தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ட்ரேடிங்கில் உங்களுக்கு ஒரு Mentor வேணும். நான் என்னை பற்றி பேசவே இல்லை. உங்களுக்கு ஒரு Mentor வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய Mentor வந்து ஒரு ட்ரேடரா அப்படிங்கிறத பார்க்கணும். அவங்க ட்ரேடர்னு எப்படி பண்ணுவீங்க, எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி பார்ப்பீங்க நீங்கள்? ஃபஸ்ட்டு எந்த Mentor ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க்கெட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இப்போ ப்ரீசார்ட் வந்து ஒரு ஒன் மந்த் கொடுக்குறாங்க. அந்த ஒன் மந்த் கொடுக்கும்போது அதில் பத்து நாள் தான் சக்ஸஸ் ஆகிருக்கு, மீதி இருபது நாள் வந்து ஃபெயில்ட் ஆகுது. அவள் திரும்ப அவங்க நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ண மாட்டீங்களே. இன்றைக்கி கிட்டத்தட்ட மேக்ஸ் பேஸ்டுக்கே ஒரு ஆயிரம் சேனல் இருக்குது ஓவரால் இந்தியாவில். தமிழ்நாட்டில் நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு இருபது சேனல் வந்துருச்சு. ஓகேவா? இந்த இருபது சேனல் எத்தனை பேர் ப்ரீசார்ட் அனலைசஸ் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க மார்க்கெட்டில்? ரெண்டாவது, டெக்னிக்கலாக அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்களா? ஏன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்னாலே எல்லாருமே இங்கே நினச்சிக்கிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் பையிங் மட்டும்தான். இன்னொரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு கேட்டாலே ஆப்ஷன் Trading தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு பிகினர் சொல்கிறது வந்து தப்பு கிடையாது. பட் Mentor அப்படின்னு சொல்லிட்டு காலில் தூக்கிக்கிட்டு இருக்க சில பீப்புள்ஸே பார்த்தீங்கன்னா மேக்ஸில் இப்போ நிறைய சேனல் வந்துருக்க சொல்கிறேன்ல, ஷேர் மார்க்கெட் என்னப்பான்னா கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் by பண்ணுறதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் மெண்டாட்ட போய் மாட்டிங்கன்னா தலையெழுத்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் ஷேர் மார்க்கெட்டு அப்படிங்கிறது தமிழில் சொன்னால் பங்குச்சந்தை. அப்போ ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது அந்த பங்குச்சந்தையில் உங்களுடைய ஈக்விட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வரக்கூடிய லாஸஸை வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடியதான் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனு. அதில் ஒரு செக்மெண்ட் தான் ஆப்ஷன். ஹெட்ஜிங் பர்பஸாக யூஸ் பண்ணக்கூடியதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா ட்ரேட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா நிறையா பேர் எல்லாம் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் எங்கேயோ ஒரு வீடியோ எங்கேயோ என்ன நம்ம வீடியோ பார்த்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வெறும் ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க அதில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இடத்துல இருக்காது. ஓகேவா? அப்போ ஒரு Mentor அப்படிங்கிறவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கணும்? ஃபஸ்ட்டு அவங்க என்ன கான்செப்ட் கொடுக்குறாங்க, அந்த கான்செப்ட் வந்து அவங்க போல்டாக வந்து டெலிவரி பண்ணுறாங்களா, மார்க்கெட்டுக்கு முன்னாடி இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லி அதை எக்ஸிக்யூட் பண்ணி காட்டுறாங்களா, குறைஞ்சது எயிட்டி பர்சன்ட் மேலே அவங்க சக்ஸஸ் ரேட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ரெண்டாவது, அந்த Mentor அப்படிங்கிறவங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வச்சுருக்காங்களா, Trading எக்ஸ்பீரியன்ஸ், சைக்காலஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை எப்படி கூட பார்க்க முடியும்? எல்லாரோட கொஷினாக இருக்கும் இல்லைங்களா? முடிஞ்சு போன மார்க்கெட்டை போடாமல் மார்க்கெட்டோட அடுத்த நகர்வை பற்றி பேசுகிறாங்களாங்கிறத ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். அப்படி பேசிட்டாங்க அப்படின்னா அது நடக்குதா அப்படிங்கிறத அடுத்து பார்க்கணும் இல்லையா? இதான் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு. ஒவ்வொரு மார்க்கெட்டும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண்டிஷனில் ட்ரேட் ஆகும். அந்த கண்டிஷனுக்கெலாம் அவங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடியுதா, ப்ராப்பராக அனலைஸ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு ட்ரேடர் உள்ளே வரீங்கன்னா நீங்களும் அடுத்து அது பண்ணணும்ல. ஒரு தலைவன் எவ்வளியோ அது அப்படி தானே சிஷியன் எல்லாருமே. அப்போ தலைவனே அரைக்குறையாக இருந்தானா அவனை ஃபாலோ பண்ணுற சிஷியன் நம்மளோட நிலைமை என்ன இருக்கும்? அதனால் Mentor தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா இப்படி தான் தேர்ந்தெடுக்கணும். இப்போ நம்ம கதைக்கு வரேன். நீங்கள் வந்து இப்போ யூடியூப் வாயிலாக என்னை வந்து மென்டாரை எடுத்துக்கிட்டீங்கன்னு நான் எடு அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? ஓகேங்களா? அப்படி அக்செப்ட் நான் பண்ணிக்கிட்டேன், நீங்கள் தான் சொல்லணும் அது உண்மையாக பொய்யான்னு. அப்படி நீங்கள் பண்ணுற பண்ணிக்கிட்ட நீங்கள் டெய்லி ஒரு லெவல்ஸ் பார்க்குறீங்க பார்க்குறீங்க pre chart analysis, post market analysis, கரெக்டுங்களா? இப்போது இதனால் உங்களால் பை பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டை உங்களால் வீட்டுக்கு கொண்டு போக முடியுதா? ஆமாம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டிக் போட்டுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதே ப்ராஃபிட்டை கன்சிஸ்டண்ட்டாக மந்த் எண்டில் ஒரு இன்கமாக ஜென்ரேட் பண்ண முடியுதா? எஸ்னா டிக் போடுங்க. இல்லை நான் பண்ணுறேங்க ட்ரேடு, நீங்கள் கொடுக்குற லெவல்ஸ் கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது, ஆனால் எனக்கு ஒரே நாளில் நான் ப்ரீ லாஸ் பண்ணிடுறேன், எனக்கு டார்கெட் போகும்னு தெரியுது, நீங்களும் சொல்கிறீங்க, ஆனால் நான் டார்கெட் வெயிட் பண்ணாமல் கடைசி எமோஷனலி நான் ஃபெயில் தான் பண்ணுறேன். இது மாதிரிலாம் கண்டிஷனில் நீங்கள் இருக்கீங்கன்னா ஒரு மென்டாரால் யூடியூப் வாயிலாக டெக்னிக்கல் அனலைசஸையும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக நான் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். வேறு யாரும் எனக்கு தெரிஞ்சு கொடுத்த மாதிரி தெரில. உங்களுக்கு தெரிஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் யாருன்னு. அதாவது ஜஸ்ட்டு போகிற போக்கில் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு புள்ளி வச்சு பேசக்கூடாது, எக்ஸ்பிளைன் கொடுக்கணும் கொடுக்க. ஓகேங்களா? அப்படி கொடுத்துருக்கோம் நம்ம. இவ்வளோ இந்த டெக்னிக்கல் விஷயத்தை வச்சு நம்மளால் மார்க்கெட் வந்து புரிதல் பண்ண முடியும். பட் இது வந்து கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் மேக் பண்ண முடியாங்கிறத ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேளுங்க. அப்படியும் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மென்டார்ஷிப், Mentor அப்படிங்கிறது தேவைப்படுவாங்க. நான் தான் என்ன தாங்க ஃபாலோ பண்ண சொல்ல வரலங்க, நிறைய பேர் இருக்கலாம் மேபி என்ன மாதிரி என்னோட பெட்டராக கூட. அப்படிப்பட்டவங்க தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மென்டாராக பார்க்கணும். எப்போ அப்படின்னா கன்சிஸ்டன்ட் ப்ராஃபிட் என்னால் பண்ண முடியல, மந்த் எண்ட் ஒரு இன்கம் ஜென்ரேட்டாக நான் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மென்டார்ஷிப் அப்படிங்கிறது போனீங்கன்னா ஒரு நல்ல வழிகாட்டல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் Trading அப்படிங்கிறது மைண்ட் சம்மந்தப்பட்டது தான், அது ஒரு சைக்காலஜிக்கல் பிஸ்னஸ் தான். அப்போ அதில் நூறு சதவீதம் Trading அப்படின்னு இருக்குன்னா அதில் இருபது பர்சன்ட் டெக்னிக்கல் நாலேஜ் நான் யூடியூப்பில் கொடுத்துருவாங்க எல்லாத்துக்குமே. மீதி எண்பது பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா உங்களோட மைண்டை நீங்கள் தான் ஷார்ப் பண்ணணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? புக் படிக்கணும், இன்ஸ்டாவில் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்கக்கூடாது, மெயின் கண்டிஷன். இன்றைக்கி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள் மட்டும் தான் ஃபோன் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. நம்ம யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் மொபைல் கூட, இன்ஸ்டாக்குலையோ யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறதுக்கும். அதெல்லாம் நிப்பாட்டணும். ஏன்னா ஒரு முப்பது செகண்ட் கூட ஒரு வீடியோ நம்மளால் பார்க்க முடியாமல் தள்ளிவிட்டு போகிற கண்டிஷன் நம்ம மாறிவிட்டோம் அப்படின்னா Trading-க்கு மெயினான ஒரு விஷயமே பொறுமை தான். இப்போ எங்கிட்ட இருந்த பொறுமை இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லவா, நம்ம வீடியோ இப்போ எத்தனை பேர் இன்னும் டூ எக்ஸில் போட்டு ஓட்டி விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த ஒரு மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வேணும், பொறுமையாக உட்காரணும். அப்போ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண தான் செய்யணும், இதெல்லாம் நீங்கள் பில்ட் பண்ண தான் செய்யணும். ஓகேங்களா? இதை மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக டிசிப்ளின் ட்ரேடராக மாறுவீங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடியதான், நைன் தேர்ட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக்கில் ஒரு ட்ரேடு, ரெண்டாவது twelve to two thirty, eleven to twelve வந்து ட்ரேடு கிடைக்கும், பட் பிகினர் எடுக்கக்கூடாது. இதுதான் நம்ம ரூலு. அதிகபட்சம் காலையில் ஒரு ட்ரேடு, மதியம் ஒரு ட்ரேடு, ரெண்டு ட்ரேடுக்கு மேலே நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே ஒன்று வெறும் நூறு இரநூறுவாய்க்கு ஆசைப்பட்டு மல்டிபிள் ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விட்டதை பிடிக்கணும், ஏன்னா ஏதாவது லாஸ் ஆகிருக்கும், அதை விட்டதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதுவே நிறையா பேருக்கு தெரியாது, மல்டிபிள் ட்ரேடு வேறு ரிவெஞ்ச் ட்ரேட் வேறு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஐநூறு இரநூறு முந்நூறு இப்படியே ஒரு ரெண்டாயிரம் சேர்க்குறது மல்டிபிள் ட்ரேடு. ஓகேங்களா? ஒரு ட்ரேடில் ஐயாயிரம் லாஸ் ஆயிடுச்சு, அந்த ஐயாயிரம் நான் ரெக்கவர் பண்ண சொல்லிட்டு திரும்ப ஒரு மூவாயிரம் ப்ராஃபிட் பண்ணுறது, அடுத்து ஒரு ரெண்டாயிரம் கிடச்சி நான் பிரேக் ஈவனில் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டு அங்கே ஒரு ரெண்டாயிரம் லாஸ் பண்ணுறது, இப்படியே பண்ணுறது ரிவெஞ்ச் ட்ரேட். விட்டதை பிடிக்கணும் போகிறது ரிவெஞ்ச் ட்ரேடு, ஐநூறு ஆயிரமாக ஒரு பத்தாயிரம் சேர்த்தலாம்னு சொல்லிட்டு போகிறது மல்டிபிள் ட்ரேடு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டுமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலே சைக்காலஜிக்கல் வந்து நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க. நீங்கன்னா ஃபோன்லாம் பட்டன் ஃபோன் தான் யூஸே பண்ணணும். ஓகேங்களா? அந்த நிலைமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபோன் வந்து நீங்கள் பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணணும். அது அதான் மைண்ட் செட், வேறு வழி கிடையாது நண்பா, அப்படி தான் போய் ஆகணும். ஓகேங்களா? அப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்லி கொடுத்துட்டேங்க சைக்காலஜிக்கலாக. மெண்டாரை வந்து எப்படி செலக்ட் பண்ணணும், ஏன் செலக்ட் பண்ணணும். ரெண்டாவது சைக்காலஜிக்கலாக Trading சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பேசிக்கான சில rule: no Insta, YouTube shorts. ரெண்டாவது, என்னோடய வீடியோ டூ எக்ஸில் பார்க்கக்கூடாது. ஓகேங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஸோ மெயினான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்டிபிள் ட்ரேடு, ரிவெஞ்ச் ட்ரேடு இது பண்ணவே கூடாது. நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொன்ன ரெண்டே ரெண்டு டைம் ஜோனில் தான் ட்ரேடை பற்றி நம்ம யோசிக்கணும். அப்புறம் இப்போ ஜீரோ டு ஹீரோலாம் ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு மேலே கிடைக்கிது, டூ தேர்ட்டிக்கு மேலே கிடைக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாதா நண்பா? ஜீரோ டு ஹீரோ இதான் நம்ம சொல்லுவோம். சில ஜீரோ ஆர் ஹீரோ சொல்லுவாங்க. நம்ம பற்றி ஜீரோலேருந்து ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற மோட்டிவ் பண்ணுறோம். ஆனால் அந்த ஜீரோங்கிற ஆப்ஷன் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற கேபிட்டல் ஜீரோ ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறது தான் இந்த ஹீரோ. ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம கேபிட்டல் வச்சு பண்ணக்கூடாது. நீங்கள் கேபிட்டலை இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பத்தாயிரரூவா கொண்டு வரீங்க. இந்த பத்தாயிரம் வச்சு ஒரு இருபதாயிரம் சம்பாதிச்சிட்டிங்க. அப்போ அந்த பத்தாயிரம் வெளியே எடுத்துட்டீங்க. மொத்தம் எவ்வளோ இருக்கும்? இருபது ரூபா இருக்கும். எப்படி ப்ரோ அப்படின்னா, நம்ம மொத்தம் முப்பது ரூபா ஆச்சுல. அப்போ உங்கள் போட்ட காசை வெளியே எடுத்துட்டீங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஃபுல் அமௌண்ட் உங்களோட ப்ராஃபிட் அமௌண்ட். இதுலேருந்து ரிஸ்க் எடுக்கணும். ஓகேங்களா? கேபிட்டல் அமௌண்ட் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அந்த விஷயம் ரொம்ப இதாக புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. சரி, இப்போ வந்து நம்ம ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோ பார்த்துட்டு, அடுத்து போஸ்ட் மார்க்கெட் அனலைசிஸ் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம எத்திரியமில் ஒரு ட்ரேட் பண்ணோம்ல, அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? Thank you. Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளோட நிஃப்டியோட ப்ராபபிலிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட் அப்படிங்கிறது நல்ல மார்க்கெட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் மோஸ்ட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைடே மார்க்கெட்டாக போயிருக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃப்ரை பண்ணுற மாதிரி ஆக்கிட்டுவாங்க நம்மளை. ஸோ அதனால் இந்த ஃப்ரைடே மார்க்கெட் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். Because of Saturday Sunday holidays இருக்குது, அதை என்ஜாய் பண்ணணும். அடுத்து தீபாவளி இருக்குல்ல, அதனால் கிடைச்சால் நல்ல ஒரு ட்ரேடை பிடிக்கணும், கிடைக்கலாம் விட்டுறணும் அப்படிங்கிறத என்னோட முதல் கருத்து இன்னைக்கு. ஓகேவா? அப்போது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில லெவல்ஸ் மார்க் பண்ணியிருக்கோம். Twenty five thousand six hundred mark பண்ணியிருக்கோம். எதனால் இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டோட close twenty five thousand five eighty five நியரஸ்ட்டில் இருக்கிறதுனால ஸ்கொயர் நம்பர் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ரவுண்ட் ஃபிகர், ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எல்லாமே. ஓகேவா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழ் லெவல்ஸ் வந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மூணு லெவல்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு மேலே இருந்தால் ஃபர்தராக மார்க்கெட் மேல் நோக்கியும், இதுக்கு கீழே இருந்தால் ஃபர்தராக வந்து கீழ் நோக்கியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ மேலே போனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். அது போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மார்க்கெட் இருக்க தான் செய்யுது. பட் மினிமம் அப்படிங்கிறது இந்த அப்பர் சைடு போச்சுன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்டாவது போகும். அப்போ ஹண்ட்ரட் பாயிண்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சு சொல்ல வரோம். ஓகேவா? அதே போல் இதுக்கு கீழே போச்சுன்னா மார்க்கெட்டுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வரைக்கும் போகலாம். ஐநூறுக்கும் கீழே மார்க்கெட் போச்சு அப்படின்னா நானூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரெண்டு நம்ம டார்கெட்டும் கொடுத்தாச்சு, மேலே கீழேக்கு நோட் பண்ணி வச்சுக்கலாம் இதெல்லாமே நம்ம. ஓகேங்களா? இப்போது ப்ராபபிலிட்டிஸ் யோசிப்போம். மார்க்கெட் அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி போயிருக்கு. அப்போ புட்சல்ஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க.
அப்போது இந்த ரேஞ்சஸ்க்கு மேலே மட்டும் இருக்கக்கூடாது. இந்த ப்ரீவியஸோட ஹைக்கு மேலே கேப் அப் ஓப்பன்லாம் சினாரி கொடுத்துச்சுன்னா ரூல் நம்பர் ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் நமக்கு இருக்குது. அதை ஃபோக்கஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன் கேஸ் அது நடக்கலன்னா நம்ம கேப் அப் கேப் டவுனை பற்றி யோசிக்க போகிறது கிடையாது. இப்போ மார்க்கெட்டோட கிஃப்ட் நிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி அறநூறு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ நேற்றோட க்ளோஸ் வந்து அறநூற்றி அறுபத்தி நாலு த்ரீ தேர்ட்டிக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது பாயிண்ட் மைனஸில் இருக்குது. கரெக்டுங்களா? இப்போ நம்மளோட நிஃப்டி பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோஸ் ஐநூற்றி எண்பத்தஞ்சு. அப்போ அது ஒரு அறுபது பாயிண்ட் ஒரு நெகட்டிவ் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு ரேஞ்சஸ்க்கே வந்துடும் ஓப்பன். அப்போ ஒன்று ஃப்ளாட் மார்க்கெட்டில் சின்னதாக ஒரு நெகட்டிவ் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இதை ஷோ பண்ணுறாங்க. பட் இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் ஓப்பன் தான். இது வந்து எக்ஸாக்ட் இப்படி தான் நடக்குங்கிற கண்டிஷன் கிடையாது. ஸோ நான் எப்படினாலும் நடக்கலாம். நம்மளுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேலே போக போதா கீழே வர போதாங்கிறது எங்கே வரைக்கும் போகலாமே ப்ரீமியம் சார்ட்டில் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ மார்க்கெட் இந்த லெவல்ஸ்லாம் மேலே போக போகுது அப்படின்னா இருபத்தஞ்சி அறநூறோட புட்டு ப்ரீவியஸ் டே க்ளோஸ்லேருந்து ஸ்னைப்பர் வரணும். இந்த ட்ராவல் ஆகும்போது இவன் ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸு ஆக்சுவலாக ஃபிஃப்டி அபோவ் இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் நம்பருங்கிறது அழகாக போகலாம். ஓகேங்களா? இந்த இடம் ரீச் ஆகும்போது இந்த இடத்துக்கு போகலாம். இதுக்கப்புறம் இவன் மேலே போகணும் அப்படின்னா குறைஞ்சது எயிட்டி ஒன் ஸ்கொயர் நம்பரும் இவன் one forty four square number இருந்தால் தான் ஃபர்தர் அப்செட் ரேலி. அது சஸ்டெயின் பண்ணணும். சஸ்டெயின் என்ன சொல்லியிருக்கோம், ஒரு போயிட்டு திரும்ப கீழே வந்துட்டு அந்த லெவல்ஸ் மறுபடியும் போய் ரீச் ஆகும்போது தான் அது சஸ்டெயின் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறோம். அந்த சினாரி வந்தால் தான் நம்ம ட்ரேடை பற்றி யோசிக்க போகிறோம். அப்படியே போயிடுச்சு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண வேண்டாம். ட்ரேட் விட்டுட்டு போய் ஹாலிடே என்ஜாய் பண்ண போகலாம். ஓகேங்களா? ஸோ இதான் கண்டிஷன். அப்போ மார்க்கெட் மேலே போகிறதுக்கு புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் டேட்டை க்ளோஸ்லேருந்து கீழே வரணும். இப்படி கீழே வர சினாரியோ நடக்கும்போது ப்ரீவியஸ் டே க்ளோஸ்லேருந்து ஹை வரைக்கும் போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இதை பிரேக் டவுன் பண்ணி சஸ்டைனபிளாக போனோம்னா இவன் எயிட்டி ஒன் அபோவ் போய் நிற்கணும், இவன் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அபோவ் போய் நிற்கணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதான் கண்டிஷன் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேவா? பேனிக்காக மாறும். நேற்று மாதிரி ஒரு பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா இந்த சினாரியோ நடந்தால் தான் மாறும், இல்லைன்னா நம்மளுக்கு பேனிக் கிடைக்காது. இல்லை இப்போ மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல தான் போக போகுது. இருபத்தஞ்சி அறநூறு ஐநூற்றி எண்பத்தஞ்சு அறநூற்றி சாரி ஐநூற்றி அறுபத்தஞ்சு இதுக்கெல்லாம் கீழே மார்க்கெட்டு போக போகுது அப்படின்னா கால் ஆப்ஷன் பிரீமியம் ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து ஸ்னைப்பருக்கு வருவாங்க. அப்போது put option O T M close to high வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஃபிஃப்டி ஃபோர்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு previous close nearest square வந்து சிக்ஸ்டி ஃபோராக போயிருது. சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து மேலே போச்சுன்னா eighty one hundred two square number டார்கெட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபர்தராக மேலே போனால் ஹண்ட்ரடில் நம்மளுடைய சஸ்டெயின்ங்கிற ஃபார்முலா நடந்தால் ஒன் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் போகலாம். ஓகேங்களா? அதே எப்படி இன்கேஸ் ஸ்னைப்பரை பிரேக் டவுன் பண்ணிட்டான் அப்படின்னா புட்டுங்கிறது என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஒன் டூ ஸ்கொயர் மாதிரி போகலாம். அதுக்கப்புறம் பேனிக் பாசிபிலிட்டிஸ் வேணால் பார்க்கலாம். ஓகேங்களா? இதான் கண்டிஷன். இதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த லெவல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவல்ஸ் இது கீழே மார்க்கெட் பாடி க்ளோஸ் ஆகிட்டனாலே கடற்கடன் அடுத்த ஐநூறுக்கும் நானூறுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு வேணும். இது என்ன லெவல்ஸ் ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. இது ஒன்றும் கிடையாது. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பிபி பிரேக்கர் பிளாக் அப்படின்னு சொல்லுவோம் எஸ்எம்சியில். ஓகேங்களா? Thank you. Okay, ப்ரீசார்ட் analysis கண்டிப்பாக எல்லாருமே பார்த்து வந்திருப்பீங்க. இப்போ இதோட போஸ்ட் மார்க்கெட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த லெவல்ஸுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கு அப்படி சொன்னால் நம்புவீங்கன்னா நம்ப மாட்டீங்க. ஏன்னா நம்ம காலையில் என்ன சொல்லியிருந்தோம், கிஃப்ட் நிஃப்டி ஒரு அறுபது பாயிண்ட் நெ நெகட்டிவ்ல இருக்கிறதுனால நிஃப்டி ஒரு அறுபது பாயிண்ட் நெகட்டிவ்ல ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோமா? லோ பாருங்கள் எழுபத்தாறு பாயிண்ட். நேற்றோட க்ளோஸ் வந்து லோ பாருங்கள் எழுபத்தாறு பாயிண்ட். இன்றைக்கி நம்ம என்ன இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இதுக்கு கீழே போச்சுன்னா ரெண்டு இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஓப்பனுங்கிறது இங்கே தான் நடந்திருக்கு. கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்ன சொல்லியிருந்தோம், twenty five thousand five hundred around வந்துருச்சா? எக்ஸாக்ட்லி அங்கே ரிவர்ஸில் ஆச்சா? அது ஏன் இந்த twenty five thousand five hundred சொன்னீங்க அப்படின்னா, காலையிலே இந்த மார்க்கிங் கொடுத்துருக்கேன்னா, அப்போது இந்த லோலேருந்து ஹைக்கு ஃபிபனாச்சி போடுறேன், நீங்களே சொல்லிடுறீங்க என்னப்பா அந்த லெவல்ஸு ஃபைவ் ஹண்ட்ரடு தெரிஞ்சு போச்சா, முடிஞ்சு போச்சா? ட்ரெண்டு புல்லிஸு டிஸ்கவுண்ட் பிளேஸு. அப்போ மார்க்கெட் எங்கே தான் சார் போகும்? காலையிலேயே இங்கேருந்து நூறு சதவீதம் market one point six target நோக்கி தான் போகும் இல்லையா? அதுக்கான முயற்சி தான் இன்னைக்கு காலைல மார்க்கெட் எடுத்தாங்க. சிம்பிளாக முடிஞ்சு பாருங்கள் மார்க்கெட்டே. ஒரே ஒரு சார்ட்டு மார்க்கெட்டை முடிச்சுட்டேனா ஃபிபனாச்சி வச்சு. சரி ப்ரோ, இதெல்லாம் ஓகே. இன்னொன்று ஏதோ சொன்னீங்களே பிபி, அது என்ன? பிரேக்கர் பிளாக்கு. அப்போது இதுக்கு கீழே பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா கீழே போகும் சொன்னேன். க்ளோஸ் ஆச்சா? ஓப்பன் கீழே, பட் க்ளோஸு இன்னர் சைடு. அப்போ இது கீழே இருக்கிற மொத்த ஆர்டர்ஸும் எடுத்துட்டான். லாஜிக்கலி மேலே தான் போகும். லெவல்ஸ் எங்கே கொடுத்து வச்சுருக்கோம்? எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஏன் ப்ரோ எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு போலன்னு கேட்பீங்க. என் டார்கெட் என்ன? நம்ம டார்கெட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு தானே நம்ம டார்கெட்டு. டார்கெட் வச்சு போயிருச்சா? அப்போ முடிஞ்சு தானே நம்மளுக்கு இன்னொரு இன்ட்ராடே டார்கெட்டும் சரி, வீக்லி டார்கெட்டுமே முடிஞ்சுல. அப்போ இது அடிக்காதான் கேட்டிங்கன்னா அடிக்கும், வெயிட் பண்ணுங்க, அடிக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த ரேலி டெக்னிக்கலாக என்னமா நடந்துச்சு, எப்படிலாம் போச்சுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம சினைப்பருக்கு போகலாமா? தலையிட்டா இதுக்கு மேலே இருந்தால் ரெண்டு இடம் சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா எழுநூறுங்கிற ஒரு இடம் சொல்லியிருந்தோம். எழுநூறு கரெக்டாக எங்கே மார்க்கெட்டு ரேலிக்கு அப்புறம் கன்சால்டேஷன், எங்கெல்லாம் மார்க்கெட் நம்ம லெவல்ஸை டேப் ஆயிருக்கு, எங்கே மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு, கரெக்டுங்களா? இதெல்லாமே ஹெச்எல்சி அட்வான்ஸ் கான்செப்ட். வேணுங்கிறவங்களுக்கு நான் அடுத்த அப்டேட் கொடுக்குறேன், அதில் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன் எழுநூறு சொன்னேன் அப்படிங்கிறது, எந்த எழுநூறு எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து இம்பேக்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்குங்கிறது தெரியுதுங்களா? சரி, இப்போது நம்மளுடைய ஸ்னைப்பருக்கு போகலாம்.
இப்போ மார்க்கெட் அப்படிங்கிறது ஓப்பன் ஃபஸ்ட் எங்கானது இருபத்தஞ்சி அறநூறு க்ளோஸ் பிலோ ஓப்பனு. நம்ம என்ன பண்ண மாட்டோம், மொதல் பதினஞ்சு நிமிஷம் மார்க்கெட் வந்து சாமி விட்டுருவோம், நீயே பார்த்துக்கப்பான்னு. அப்போ என்னாச்சு, ஆஃப்டர் ஃபிஃப்டி மினிட்ஸு அப்படி சினாரியோ மாறிடுச்சு. புட்டு க்ளோஸ் பிலோ வந்தான். அப்போ குட் புட்டு வந்து எனக்கு க்ளோஸ் பிலோ என்ன பண்ணுவோம், க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவலை பிடிப்போம். அப்போ இந்த ஸ்னைப்பர் டு ட்ராவலுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம ஓடிஎம்மில் பை பண்ணலாம், ஏடிஎம்மில் பை பண்ணலாம். கரெக்டுங்களா? அப்போ நான் என்ன பண்ண சொன்னேன், எப்போவுமே நான் சொல்லக்கூடியது இதுதான், ஏபிசி தான். இது ஏ, இது பி, இது சி, இந்த டார்கெட் டி. கரெக்டுங்களா? அப்போ எக்ஸாக்ட்லி மார்க்கெட் எங்கே ப்ரோ ரிவர்ஸில் ஆயிருக்குன்னா இங்கே தான் ரிவர்ஸில் ஆயிருக்கு. ஃபார்ட்டி நைன் என்ட்ரி எடுத்திங்கன்னா high point sixty four target. கரெக்டுங்களா? டூ ஸ்கொயர் நம்பர் எனக்கு வேணும்னா எயிட்டி ஒன் டார்கெட் அடிச்சிருச்சு. காலையில் நூறு இஷ்யூ சொல்லியிருந்தோம். மார்க்கெட் அப்படிங்கிறது இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோருக்கு மேலேயும் இங்கே எயிட்டி ஒனுக்கு மேலேயும் இருந்துச்சுன்னா மார்க்கெட் மிகப்பெரிய ரேலி போகும் அப்படிங்கிறது. கரெக்டுங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கா, டார்கெட்டு நூறு போயிட்டானா, இங்கே வந்து எயிட்டி ஒன் இருக்கா, நூற்றி அறுபத்தாறு போயிட்டானா. ப்ரோ ஓகே ப்ரோ, பட் நீங்கள் புல் பேக் வரும்னு சொன்னீங்களே, அது ஏன் வரல? நிறைய பேர் கேட்பீங்க. நண்பா எனக்கு தேவையான புல் பேக் இங்கேயே கிடச்சிச்சு நண்பா. எனக்கு ஸ்பாட்டு ஃப்ரீ ஜோன் நண்பா அந்த இடம். லாஜிக் புரியுதுங்களா? எப்படி மார்க்கெட் அது கவர் ஆயிருக்குன்னு தெரியுதுங்களா எல்லாத்துக்குமே? இது வந்து ஏபிசிக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணுவேங்கிற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா சக்ஸஸ் உங்களுக்கு. நான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறேன், போகிற போகிற ட்ரேடை வந்து விட்டுருங்க, வேண்டாம். வருவாங்க. வடிவேல் காமெடி மாதிரி தான். நகையெல்லாம் த்ரீ டு ஓடினாலும் ஒரு போர்டை தாண்டி போகாது, திரும்ப வந்து தான் ஆகணும். அப்படி வந்தால் ட்ரேட் பண்ணுவோம், போச்சுன்னா போயிட்டு போகுது, நம்ம நகை போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வரணும். ஓகேங்களா? இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னு நினச்சிருந்தேன் எல்லாட்டையுமே. இந்த நம்ம மட்டும் தான் பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ, செல்லர்ஸோட லாஜிக்கலாக ஆப்ஷன் Trading பையிங் பண்ணுறோம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏன் பண்ணுறோம்? எக்ஸ்பீரியன்லாம் பயங்கரமாக பூம் ஆகலை மார்க்கெட். ஏதாவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? லாஜிக்கலாக யாராவது திங்க் பண்ணியிருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு பிளேட்டு, இந்த பிளேட்டு கீழே வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரிங்கும் இருக்குது. ஓகேங்களா? இப்போது இந்த பிளேட்டுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோ வைக்கிறாங்க. இந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷன், நான் ஆக்சுவலாக மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட், அதனால நிறைய பேசுவேன், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இதோட இழுப்பு திறன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெயிட் வரைக்கும் தாங்கும், ஒரு ஐம்பது கிலோ வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பத்து வைக்கிறாங்க, கொஞ்சம் டவுன் ஆகும். திரும்ப ஒரு பத்து வைக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் டவுன் ஆகும். இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டைம் வச்சிட்டாங்க. அப்போ என்ன ஆகுது? இதோட டென்ஷனே எனக்கு ஐம்பது தான் அதிகபட்சமாக இருக்குது, கரெக்டுங்களா? இப்போது இது அப்படியே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, call option put option premium chart இருக்குது பார்த்தீங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மேலே போகிறத விட ப்ரீமியம் வந்து கீழே அழகாக சூப்பராக போகும், கரெக்டுங்களா? அப்போது செல்லர்ஸ் மோர் நம்பர் ஆஃப் கான்ட்ராக்டை செல் பண்ண பண்ண ப்ரீமியம் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கீழே இறங்கிட்டே இருக்கும். லாஜிக் புரியுதா? ஸோ இப்படி ரெண்டும் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது இப்போ வச்ச வெயிட் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட more than twelve ten K Gs வச்சுருக்கோம். ஒரு பத்தை டக்குன்னு எடுத்துடுறாங்க. அப்போ டக்குன்னு எடுத்து என்ன ஆகும்? இந்த ஸ்ப்ரிங் என்ன இருக்கும்? இப்போ இப்படி இப்படி இருந்த ஸ்ப்ரிங்கு இப்படி கம்ப்ரஸ் ஆகி நிற்கும், வெயிட் தாங்க முடியாமல். இப்போ டக்குன்னு எடுத்து என்ன ஆகும்? அதோட ஆக்சுவல் ஹைட்டை விட அதிகமாக தானே போகும். அதே போல தான் மோர் நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட் செல்லிங்கில் இருக்கும்போது நல்லா கீழே ப்ரீமியம் போகும். அப்போ அந்த செல்லிங் கான்ட்ராக்ட்லாம் அவங்க திரும்ப எடுக்கும் போது இப்படி ஒரு பற பறக்கும். லாஜிக் புரியுதா? இதை அப்படியே கொஞ்சம் உட்காந்து யோசித்து பாருங்க, என்னடா அந்த ஆள் சொல்ல வர்றாருன்னு யோசித்து பாருங்க. அப்போ தான் மார்க்கெட் ஏன் பேனிக் ப்ராபபிலிட்டி நடக்கும் போதெல்லாம் பெரிய பெரிய மொமெண்டம் நடக்கணும்னு தெரியும், ஏன் ஜீரோ டு ஹீரோ நடக்கும் போதெல்லாம் மார்க்கெட் வந்து ஒன் சைடாக பறக்கிறான் அப்படிங்கிற லாஜிக்கும் புரிய வரும். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு மேபி சொன்னோன்னே புரியலாம், இல்லை புரிய லேட்டாச்சுன்னா திரும்ப வீடியோ பாருங்கள், வேறு வழி கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளோடு சொல்லி கொடுக்கறதுக்கு எனக்கு இவ்வளோ தான் தெரியுது. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஏன் ப்ரீமியம் வந்து பெரிய பெரிய மூமெண்டம் பேனிக்லையும் எக்ஸ்பிரிக்கு ஜீரோ டு ஹீரோ நடக்குது அப்படின்னா மோர் நம்பர் ஆஃப் கான்ட்ராக்டாக ஒரே டயத்தில் வெளியெடுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? ரெட்லி ஸ்ப்ரிங்கோட தேரி, ஸ்ப்ரிங் தேரி, ஓகேவா? ஜீரோ டு ஹீரோனால ஸ்ப்ரிங் தேரி தான். அடுத்த ஒரு தீபாவளிக்கு அப்புறம் இந்த கான்செப்டை நம்ம ரிவீல் பண்ணுவோம், ஓகேங்களா? ஓகே, ஸோ எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஸோ சேஃபாக ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நானும் என்ஜாய் பண்ணிவிட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ கண்டென்ட் எடுத்து உங்களுக்கு சாட்டர்டே, சண்டே, மண்டே அப்படிங்கிற மூணு நாள் கொடுக்குறேன். ஸோ மண்டே மார்க்கெட்டுக்கு ப்ரீசார்ட் முடிஞ்சால் வரும், இல்லைனா வராது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க. இது ஒரு அரிய வாய்ப்பாக இருந்துச்சு இப்படிலாம் நீங்களாம் நினச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களோட நினைப்பு வந்து ஜஸ்ட்டு ஃபீல் மட்டும் பண்ணாமல் லைக் மூலமாகவும் நீங்கள் என்ன மாதிரி லேர்ன் பண்ணிக்கிட்டீங்கிறது கமெண்ட்ஸ் மூலமாக கொடுத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நான் பண்ணுறேன். வேறு பெரிய அப்டேட் என்ன அப்படின்னா, ஸோ தீபாவளி அன்னைக்கு நவம்பர் மந்தோட கிளாஸ் அப்டேட் கொடுக்குறேன். கிளாஸ் சொல்கிறத மென்டார்ஷிப் தான். ஸோ அந்த மென்டார்ஷிப் வரதுக்கு முன்னாடி நம்ம டெமோ கிளாஸ், டெமோன்னு என்ன, நம்ம ஒவ்வொரு நாளும் ப்ரீசார்ட் போஸ்ட் மார்க் கொடுக்கணும், அதான் டெமோ கிளாஸ். ஸோ நான் யார் மென்டாரா ட்ரேடரா அப்படிங்கிற நானே உங்களுக்கு ப்ரீ அண்ட் போஸ்ட் மார்க் மூலமாக சொல்லி கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கலாம் நீங்கள். அது போக என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்களா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன் டெலிகிராமில். தென் அவங்களுடைய ஃபீட்பேக் நம்மளோட கிளாஸஸ் பற்றியும் தென் நம்மளுடைய கான்செப்ட் பற்றியும் போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. எல்லாமே பார்த்துட்டு பொறுமையாக முடிவு பண்ணுங்கள். மினிமம் ரெண்டு மாதம் என்னுடைய இந்த ப்ரீ போஸ்ட் மார்க்கெட் அனலைசஸ் பார்த்தா மட்டும்தான் கிளாஸுக்கு அவைலபிள். ப்ரீசார்ட் போஸ்ட்டுங்கிறதுக்காக சில்வர் கோல்டு மெம்பர் சேரணுங்கிற அவசியம் கிடையாது.
ஈவினிங் டைம் கொடுக்கக்கூடிய வீடியோ பார்த்தா போதும். நான் மினிமம் ரெண்டு மாதம் பார்க்கணும். ஏன் இந்த ரெண்டு மாதம் அப்படின்னா, இங்கே நிறைய பேருக்கு ஜம்பிங் மைண்டு தான். இன்றைக்கி நம்ம வீடியோ, அடுத்த இன்னொரு வீடியோ, இப்படி போய்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு மாதம் என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்க முடியல அப்படின்னா கிளாஸுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. இதான் உண்மை. அதனால் இப்படி வச்சு தான் நம்ம எடுக்க போகிறோம் இந்த தடவை. நான் அதோட அப்டேட் வந்து என்ன டேட்டுங்கிறத தீபாவளி அன்று தெளிவாக கொடுக்குறேன். ஓகேங்களா? Okay, thank you all, good night.